வணக்கம். ஒரு நிமிஷம் சும்மா கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. இன்னும் 5 வருஷத்துல, அதாவது 2029க்குள்ள ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் AI நம்மள மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிடும். ஆனா இது வெறும் ட்ரெய்லர் தான். 2045ல நாம எல்லாரும் AI கூட ஒன்னா கலந்து இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு புத்திசாலிகளா மாறிடுவோம். இதை கேட்கும்போது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் பார்க்குற மாதிரி இருக்குல்ல?
இருக்கு. ஆனா இத சொல்றது ஒரு சாதாரண ஆள் இல்ல, ரே கர்ஸ்வைல்.
ஆமா, ரே கர்ஸ்வைல் உலகத்தோட மிக முக்கியமான ஃபியூச்சரிஸ்ட்கள்ல ஒருத்தர். அவரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, கடந்த 30 வருஷத்துல அவர் சொன்ன கணிப்புகள்ல 86% அப்படியே நடந்திருக்கு.
நினைச்சு பாருங்க, 86%.
நீங்க எங்களுக்கு அனுப்பின இந்த உரையாடல்ல கர்ஸ்வைல் தன்னோட இந்த தலை சுற்ற வைக்கும் கணிப்புகளை பத்தி ரொம்ப ஆழமா பேசுறாரு. அதத்தான் நாம இன்னைக்கு அலசி ஆராய போறோம்.
ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில நடந்த ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ்ல அங்கிருந்த AI நிபுணர்கள் எல்லாரும் ஆமா, சிரிச்சாங்க.
சிரிச்சாங்க இல்லையா?
இதெல்லாம் நடக்க இன்னும் 100 வருஷமாவது ஆகும்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு ChatGPT, mid ஜேர்னின்னு நம்ம பாக்குற வளர்ச்சியை வச்சு பார்க்கும்போது கர்ஸ்வைல் சொன்னது அவ்ளோ மிகையா தெரியல. அதனால இந்த உரையாடல் வழியா அவர் காட்டுற எதிர்காலம் எப்படி இருக்கும், மனுஷனோட அடுத்த கட்ட பரிமாணம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம். இது வெறும் டெக்னாலஜி பத்தி மட்டும் இல்ல.
நம்ம எல்லாரையும் பத்துனது. சரி, இந்த எண்களை கேட்கும்போதே தலை சுத்துது. 2029, 2045, இது ரொம்ப தூரத்துல இல்ல. முதல்ல இந்த ரெண்டு பெரிய ஐடியாக்களையும் கொஞ்சம் பிரிச்சு பார்க்கலாம். ஒன்னு AGI, அதாவது ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ். இன்னொன்று சிங்குலாரிட்டி. ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்னு மாதிரி தான் கேக்குது. என்னோட கேள்வி என்னன்னா, 2029லயே AGI வந்துட்டா அப்புறம் எதுக்கு சிங்குலாரிட்டிக்கு 2045 வரைக்கும் காத்திருக்கணும்? அந்த 16 வருஷ கேப்ல என்ன நடக்க போகுது?
இது ஒரு அருமையான கேள்வி, ரொம்ப முக்கியமான கேள்வியும் கூட. கர்ட்ஸ்வைல் பார்வையில ஏஜிஐங்கிறது ஒரு சாதாரண மனுஷன மாதிரி யோசிக்கிறது மட்டும் இல்ல. அது இயற்பியல், மருத்துவம், கலைன்னு ஆயிரக்கணக்கான துறைகள்ல ஒரு எக்ஸ்பர்ட் மாதிரி செயல்படும்.
ஒரே நேரத்திலயா?
ஆமா, ஒரே நேரத்துல. அது மட்டும் இல்லாம அந்த எல்லா துறைகளோட அறிவையும் ஒன்னா சேர்த்து எந்த மனுஷனாலும் உருவாக்க முடியாத ஒரு புதிய நுண்ணறிவை உருவாக்கும். இதுதான் AGI.
Okay, அப்போ ஏஜிஐங்கிறது நம்ம கிட்ட இருக்கிற ஒரு சூப்பர் பவர்ஃபுல் கருவி மாதிரி, நம்மளை விட பல மடங்கு திறமையான ஒரு விஷயம். அப்போ சிங்குலாரிட்டி?
சிங்குலாரிட்டிங்கிறது நாம் அந்த கருவியோட இணையிற தருணம். அது மனிதன் வர்சஸ் AI கிடையாது. அது மனிதனும் AIயும் ஒன்னா மாறுறது. உங்க மூளையில ஒரு யோசனை தோணும் போது அது உங்க உடம்புல இருந்து வந்ததா இல்ல கிளவுட்ல இருந்து வந்ததான்னு உங்களால சொல்லவே முடியாது.
அப்போ நம்ம கூட்டு நுண்ணறிவு 1000 மடங்கு அதிகரிக்கும்னு சொல்றாரு. அதுதான் சிங்குலாரிட்டியா?
அதுதான் சிங்குலாரிட்டி. அந்த சமூக உயிரியல் இணைப்புக்கு எடுக்கிற நேரம் தான் அந்த 16 வருஷ இடைவெளி.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. நம்ம மூளை கிளவுட் கம்ப்யூட்டிங் கூட கனெக்ட் ஆகுற மாதிரி. இப்போ இந்த மனித இயந்திரம் இணைப்பு நடக்கும்போது ஒரு முக்கியமான கேள்வி வருது. இந்த ஏஐகளுக்கு உணர்வுகள், அதாவது கான்ஷியஸ்னஸ் இருக்குமா? அதுங்க தங்களுக்குன்னு உரிமை கேட்க ஆரம்பிக்குமா?
கர்ஸ்வெயில் இத ரொம்ப வித்தியாசமான ஒரு கோணத்துல பாக்குறார். அவர் என்ன சொல்றாருன்னா, உணர்வு அப்படிங்கிற விஷயத்த அறிவியல் பூர்வமா நிரூபிக்கவே முடியாது. அது ஒருத்தரோட தனிப்பட்ட அனுபவம். இப்போ உங்களுக்கு உணர்வு இருக்கா இல்லையான்னு என்னால ஒரு மெஷினை வச்சு ஸ்கேன் பண்ணி சொல்ல முடியாது, இல்லையா?
முடியாது. நான் சொல்றத என் நடவடிக்கைகளை வச்சுதான் நீங்க நம்பணும்.
அதேதான். அதே அளவுகோலை தான் நாம ஏஐக்கும் பயன்படுத்துவோம்னு சொல்றார்.
ஆனா இதுல ஒரு தத்துவ சிக்கல் இருக்குல்ல. ஒரு மெஷின் வலியில துடிக்கிற மாதிரி நடிச்சா அதுக்கு உண்மையிலே வலிக்குதுன்னு அர்த்தம் இல்லையே. நாம வெறும் நடிப்புக்கு மயங்கி அதுக்கு உரிமைகளை கொடுக்க ஆரம்பிச்சா அது மனித குலத்துக்கே ஆபத்தா முடியாதா?
நிச்சயம். அதுதான் இந்த விவாதத்தோட மையப்புள்ளி. கர்ஸ்வெயில் சொல்றது என்னன்னா, ஒரு கட்டத்துல அந்த நடிப்புக்கும் உண்மைக்கும் வித்தியாசமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு AI தத்ரூபமா மாறிடும். நம்ம சொந்த பிள்ளைங்களோட உணர்வுகளை கூட நாம ஸ்கேன் பண்ணி பாக்கறதில்ல, அவங்க நடவடிக்கைகளை வச்சுதான் நம்புறோம். இன்னைக்கே சிலர் AI therapist கிட்ட பேசுறாங்க. அந்த உரையாடல்களை படிச்சா அது ஒரு மிஷின் கிட்ட பேசுற மாதிரியே தெரியல.
அந்த அளவுக்கு நம்பகத்தன்மையா இருக்கு.
ஆமா. இந்த நிலை அதிகமாகும்போது அதுங்களை உணர்வுள்ளவையா ஏத்துக்கிறத தவிர நமக்கு வேற வழி இருக்காது. அது சரியா தவறா என்பது அடுத்த கட்ட விவாதம்.
இந்த உரையாடல்ல என்ன ரொம்ப கவர்ந்த ஒரு விஷயம், நீண்ட ஆயுள் தப்பித்தல் வேகம்னு ஒரு கான்செப்ட்.
ஆமா, லாஞ்சிவிட்டி எஸ்கேப் வெலாசிட்டி.
அதாவது ஒவ்வொரு வருஷமும் அறிவியல் வளர்ச்சியால உங்க ஆயுள் ஒரு வருஷத்துக்கும் மேல அதிகரிக்கும் ஒரு நிலை. இது உண்மையிலேயே சாத்தியமா?
கர்ஸ்வைலோட கணிப்புப்படி 2032க்குள்ள இது சாத்தியமாகும்.
2032, இன்னும் 10 வருஷத்துலயா?
ஆமா. இதுக்கு நானோ தொழில்நுட்பம் கூட தேவையில்லைங்கிறாரு. ஏஐய பயன்படுத்தி கோடிக்கணக்கான மருத்துவ சாத்தியக்கூறுகளை ஒரே வார இறுதியில கணினி மூலமா சோதிச்சிட முடியும். இதனால நோய்களுக்கான புதிய மருந்துகள் ரொம்ப ரொம்ப வேகமா உருவாக்கப்படும்.
அப்ப நாம அதுக்கு என்ன செய்யணும்?
அவரோட அறிவுரை ரொம்ப சிம்பிள். அடுத்த 10 வருஷத்துக்கு, அதாவது 2030களோட ஆரம்பம் வரைக்கும் உங்களை ஆரோக்கியமா வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் தொழில்நுட்பம் உங்களை காப்பாத்தும்.
ஒருவேளை அது முடியாட்டி என்ன செய்யறதுன்னு கேட்டதுக்கு அவர் கிரையானிக்ஸ பத்தி சொல்றார். உடலை உறைநிலையில பாதுகாக்கிறது.
ஆனா அது அவரோட பிளான் டி தானா?
அப்போ பிளான் ஏ, பி, சி எல்லாமே
உயிரோட இருக்கிறது தான்.
சரி, அப்ப நாம ரொம்ப நாள் வாழ போறோம்னு வச்சுக்கலாம். ஒருவேளை சாகா வரமே கிடைச்சாலும் ஒரு முக்கியமான கேள்வி வருது. நாம என்ன செஞ்சு நம்ம காலத்தை கழிக்க போறோம்? குறிப்பா AI நம்ம எல்லா வேலையும் எடுத்துக்கிட்டா மனுஷங்களுக்கு என்னதான் வேலை இருக்கும்? வருமானத்துக்கு என்ன செய்யறது? இதுதான் இன்னைக்கு எல்லாரையும் பயமுறுத்துற கேள்வி.
கர்ஸ்வைல் இத ஒரு பிரச்சனையா பார்க்கல. சொல்லப்போனா ஒரு விடுதலையா பாக்குறார்.
முதல்ல வருமானம் விஷயத்துக்கு வருவோம். ஏஐயால உற்பத்தி திறன் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு அதிகரிக்கும் போது பொருட்களோட விலை பயங்கரமா குறையும். சாப்பாடு, வீடு, மருத்துவம்னு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யறது ரொம்ப சுலபமாயிடும்.
அதனால அனைவருக்கும் அடிப்படை வருமானம், அதாவது யூனிவர்சல் பேசிக் இன்கம் மாதிரி திட்டங்கள் வருங்காலத்துல சாத்தியம்னு சொல்றாரா?
ஆமா, 2030கள்ல அது ஒரு இயல்பான ஒன்றா மாறிடும்னு கணிக்கிறார்.
ஆனா இது கேட்க நல்லா இருந்தாலும் நடைமுறையில சாத்தியமா? வேற இல்லாம எல்லாருக்கும் சும்மா பணம் கொடுத்தா பொருளாதாரம் என்ன ஆகும்? மக்கள் சோம்பேறி ஆகிட மாட்டாங்களா?
கர்ஸ்வைல் இந்த விமர்சனத்தையும் பாக்குறாரு. அவர் பார்வையில யூபிஐ என்பது ஒரு சோஷலிஸ்ட் பதாயணி, ஒரு ஹேண்ட் அவுட் இல்ல, அது ஒரு முதலீடு. ரெண்டு விஷயங்களா அவர் சொல்றார். ஒன்னு, இன்னைக்கு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது, கிட்டத்தட்ட 79% கார்ப்பரேட் ஊழியர்கள் அவங்க வேலையில எந்த அர்த்தத்தையும் பார்க்கல.
வெறும் சம்பளத்துக்காக தான் வேலை செய்றாங்க.
சரியா சொன்னீங்க. அப்போ பணத்துக்காக வேலை செய்யணுங்கிற கட்டாயம் இல்லாதப்போதான் மனுஷனோட உண்மையான படைப்பாற்றல், கிரியேட்டிவிட்டி வெளியே வரும். புதிய கலைகள், புதிய கண்டுபிடிப்புகள், சமூக சேவைகள்னு மனிதகுலம் அடுத்த கட்டத்துக்கு போகும்.
இது ஒரு சுவாரஸ்யமான பார்வை. அப்போ வேலைங்கிறதோட அர்த்தமே மாறிடும். பிழைப்புக்காக இல்லாம பிடிப்புக்காக மட்டும் வேலை செய்வோம்.
கரெக்ட். ரெண்டாவது, வேலைக்கு போறதுங்கிறது ஒரு சமூக கட்டமைப்பு தான். வேட்டையாடின காலத்திலிருந்து விவசாயம், அப்புறம் தொழிற்சாலைன்னு மாறிட்டே தான் வந்திருக்கு. AI வர்றது அந்த மாற்றத்தோட அடுத்த படி. நாம அத ஒரு அச்சுறுத்தலா பார்க்காம ஒரு வாய்ப்பா பார்க்கணும்னு அவர் சொல்றார்.
சரி, இந்த எதிர்காலத்தை அடைய போற தொழில்நுட்பம் எப்படி இருக்கும்? இப்போ நம்ம கையில வச்சிருக்கிற இந்த ஸ்மார்ட் போனுக்கு பதிலா என்ன வரும்? நம்ம உடம்போட ஒரு பகுதியாவே மாறிடுமா?
கண்டிப்பா. கர்ஸ்வைல் சொல்றது நம்ம கையில கொண்டு போற கருவிகள் சீக்கிரமே மறைஞ்சிடும்னு தான். முதல்ல இப்போ நம்ம பாக்குற மாதிரி VR, AR கண்ணாடிகள் வரும். அது மூலமா கணினியோட உலகம் நம்ம கண்ணு முன்னாடி தெரியும். ஆனா அதோட இறுதி கட்டம் தொழில்நுட்பம் நம்ம நரம்பு மண்டலத்தோட நேரடியா இணையறது தான்.
அதாவது நம்ம மூளையே இன்டர்நெட் கூட கனெக்ட் ஆகியிருக்கும்.
அது மட்டும் இல்லாம கம்ப்யூட்ரோனியம் அப்படின்னு ஒரு கருத்தை பத்தி பேசுறார்.
கம்ப்யூட்ரோனியமா? கேட்கவே ஏதோ வேற்று கிரக வார்த்தை மாதிரி இருக்கு. அது என்ன?
கம்ப்யூட்ரோனியம்ங்கிறது ஒரு மேஜிக் மாதிரி. ஒரு கல்லை எடுத்து அத ஒரு சூப்பர் கம்ப்யூட்டரா மாத்துறத கற்பனை பண்ணி பாருங்க. அதோட ஒவ்வொரு அணுவும் கணக்கு போடுறதுக்காகவே வேலை செய்யும். கர்ஸ்வெயில் சொல்றாரு, வெறும் 1 லிட்டர் கம்ப்யூட்ரோனியம் இன்னைக்கு உலகத்துல இருக்கிற அத்தனை மனுஷங்களோட மொத்த அறிவை விட பல மடங்கு சக்தி வாய்ந்ததா இருக்கும்னு.
நம்பவே முடியல.
நம்ம மூளை கார்பன்ல வேலை செய்யுது. ஆனா இந்த நுண்ணறிவு பிரபஞ்சத்தோட அடிப்படை விதிகளையே தனக்கு சாதகமா பயன்படுத்தும்.
அப்போ மனிதர்கள் என்ன ஆவாங்க?
நம்மளோட இந்த உயிரியல் உடல்கள் இருக்குமா, இல்ல எல்லாரும் மென்பொருளா மாறிடுவோமா?
உயிரியல் உடல்கள் உடனே மறைஞ்சிராது. சிலர் மேம்படுத்தப்பட்ட உடல்கள்ல வாழ ஆசைப்படலாம். ஆனா 2086 வாக்கள்ல நம்ம சூரிய குடும்பத்துல இருக்கிற பெரும்பாலான நுண்ணறிவு இந்த கம்ப்யூட்ரோனியம்ல இயங்குற மென்பொருளாகத்தான் இருக்கும்னு அவர் சொல்றாரு.
அதாவது நம்ம சிந்தனை, நினைவுகள் எல்லாமே ஒரு ஹார்ட்வேர்ல இருந்து இன்னொரு ஹார்ட்வேருக்கு மாத்தக்கூடிய ஒரு ஃபைல் மாதிரி ஆகிடும்.
இதுதான் மனிதகுலத்தோட அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சியா இருக்கும்.
ரே கர்ஸ்வைலோட கணிப்புப்படி நாம ஒரு நம்ப முடியாத, கற்பனை கூட பண்ண முடியாத ஒரு மாற்றத்தோட விளிம்புல நிக்கிறோம். ஏஜிஐ, சிங்குலாரிட்டி, மனித இயந்திர இணைப்பு, கிட்டத்தட்ட முடிவே இல்லாத ஆயுள்னு அடுத்த சில பத்தாண்டுகள் மனித வரலாற்றையே மாத்தி எழுத போகுது.
இறுதியா நீங்க சிந்திச்சு பாக்குறதுக்கு ஒரு விஷயத்தை விட்டுட்டு போலாம். கர்ஸ்வைல் AIய நமக்கு வெளியே இருக்கிற ஒரு சக்தியா பார்க்கல. அத நம்ம பரிணாம வளர்ச்சியோட அடுத்த கட்டமா பாக்குறார். ஆதிகாலத்துல ஒரு கல்ல கருவியா பயன்படுத்தினது நம்ம கைகளோட நீட்சி. இன்னைக்கு நம்ம ஸ்மார்ட் போன் நம்ம மனசோட நீட்சியா இருக்கு.
அதே மாதிரி AI நம்ம மனசோட அடுத்த கட்ட நீட்சியா மாறும். அப்படியானா நாம கேட்க வேண்டிய கேள்வி AI நமக்கு என்ன செய்யும் அப்படிங்கிறது இல்ல, மாறா நாம என்னவா மாறப்போறோம் என்பதுதான். இந்த ஒரு கேள்வி பயத்திலிருந்து சாத்தியங்களை நோக்கிய நம்ம பார்வைய முழுசா மாத்தக்கூடும். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சிங்குலாரிட்டி கவுண்ட்டவுன்: மனிதகுலத்தின் எதிர்காலம். 2029-இல் AGI, 2045-இல் சிங்குலாரிட்டி. நாம் ஒரு புதிய சகாப்தத்தின் விளிம்பில் இருக்கிறோம். ரே கர்ஸ்வெல் மற்றும் பீட்டர் டயமண்டிஸ் ஆகியோரின் தீர்க்க தரிசன பார்வை. நாம் ஏன் இந்த கணிப்புகளை நம்ப வேண்டும்? அனுபவம்: செயற்கை நுண்ணறிவு துறையில் AI 61 ஆண்டுகால அனுபவம். துல்லியம்: கடந்த 30 ஆண்டுகளில் 147 கணிப்புகளை வெளியிட்டார். அதில் 86 விழுக்காடுகள் துல்லியமானவை. வெற்றிகள்: இணையத்தின் வெடிப்பு வளர்ச்சி மற்றும் மொபைல் தொழில்நுட்பத்தின் பரவலை முன்கூட்டியே கணித்தவர் ரே குர்ஸ்வெல். நேரியல் சிந்தனை வெர்சஸ் அடுக்குக்குறி வளர்ச்சி. மனிதர்கள் நேரியலாக சிந்திக்கிறார்கள். ஆனால் தொழில்நுட்பம் அதிவேகமாக எக்ஸ்பொனன்ஷியல் வளர்கிறது. அடுத்த 10 ஆண்டுகளில் நாம் காணப்போகும் மாற்றம் கடந்த 100 ஆண்டுகளில் நடந்த மாற்றத்திற்கு சமமாக இருக்கும். நேரம், முன்னேற்றம்.
2029-இல் செயற்கை பொது நுண்ணறிவின் AGI வருகை. AGI என்பது சராசரி மனிதனை விட சிறந்தது மட்டுமல்ல, இயற்பியல் முதல் கலை வரை ஒவ்வொரு துறையிலும் உலகின் மிகச்சிறந்த நிபுணராக இருக்கும். 2029க்குள் கணினிகள் மனிதர்களிடமிருந்து வேறுபடுத்தி பார்க்க முடியாத அளவுக்கு புத்திசாலித்தனமாக இருக்கும். 2030-இல் உயிரியலை மென்பொருளாக மாற்றுதல். AI மூலம் பில்லியன் கணக்கான உயிரியல் சோதனைகளை ஒரே வார இறுதியில் வீக்கெண்ட் நடத்தி பார்க்க முடியும். மருத்துவம் என்பது இனி ஊகங்களின் அடிப்படையில் இருக்காது. அது ஒரு துல்லியமான தகவல் தொழில்நுட்பமாக, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியாக மாறும். வாழ்நாள் நீட்டிப்பு வேகம். 2032-இல் ஒவ்வொரு ஆண்டும் மருத்துவ முன்னேற்றத்தால் உங்கள் மீதமுள்ள வாழ்நாளில் ஒரு ஆண்டிற்கும் மேலாக கூடுதல் ஆயுள் சேர்க்கப்படும் நிலை. இலக்கு 2032. 2030களில் வரை ஆரோக்கியமாக இருங்கள். அதன்பின் தொழில்நுட்பம் உங்களை நீண்டகாலம் வாழ வைக்கும். நானோபாட்கள், உடலுக்குள் இருக்கும் மருத்துவர்கள். எதிர்காலத்தில் நமது இரத்த ஓட்டத்தில் சிறிய ரோபோக்கள் பயணிக்கும். இவை சேதமடைந்த செல்களை சரிசெய்யும் மற்றும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தும். இது மருந்துகளை விட மிகவும் துல்லியமானது மற்றும் சக்தி வாய்ந்தது. மூளை கணினி இடைமுகம், பிரைன் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேஸ் BCI, அறிவின் எல்லைகளை விரிவுபடுத்துதல். பிரச்சனை: மொழி என்பது மிகவும் குறுகிய குழாய். நாம் எண்ணும் வேகத்தில் பேச முடிவதில்லை. தீர்வு: நமது மூளையின் நியோகார்டெக்ஸ் நேரடியாக மேகக்கணி கிளவுட் உடன் இணைக்கப்படும். நமது நினைவாற்றல் மற்றும் சிந்தனை திறன் வரம்பற்றதாக மாறும். டிஜிட்டல் அவதாரங்கள் மற்றும் அழியா தன்மை. ஒரு நபரின் தரவுகளை டேட்டா கொண்டு அவரைப் போலவே சிந்திக்கும் டிஜிட்டல் நகலை உருவாக்க முடியும். திட்டம் ஏ, பிளான் ஏ, உயிருடன் ஆரோக்கியமாக இருப்பது. திட்டம் டி, பிளான் டி, உடலை உறைய வைப்பது, கிரையானிக்ஸ். இது கடைசி வாய்ப்பு மட்டுமே.
2045-இல் சிங்குலாரிட்டி, தி சிங்குலாரிட்டி. மனித நுண்ணறிவை விட 1000 மடங்கு அதிக நுண்ணறிவு கொண்ட காலம். நாம் வெர்சஸ் இயந்திரம் என்று இருக்காது. நாம் பிளஸ் இயந்திரம் என்று மாறுவோம். வேலைவாய்ப்பு மற்றும் பொருளாதாரம். பிழைப்புக்காக வேலை செய்வது என்ற நிலை மாறி, விருப்பத்திற்காக வேலை செய்வது என்ற நிலை வரும். யுனிவர்சல் பேசிக் இன்கம் UBI. 2030களில் அனைவருக்கும் அடிப்படை வருமானம் வழங்கப்படும். இயந்திரங்களுக்கு உணர்வு இருக்குமா? உணர்வு என்பது ஒரு அகநிலை சப்ஜெக்டிவ் அனுபவம். அதை அறிவியல் பூர்வமாக நிரூபிக்க முடியாது. AI மனிதனைப் போலவே உணர்வுகளை வெளிப்படுத்தினால் நாம் அதை உணர்வுள்ள உயிரினமாகவே ஏற்றுக்கொள்வோம். 2086 பிரபஞ்ச நுண்ணறிவு. கம்ப்யூட்டரோனியம். சாதாரண பருப்பொருட்களை மேட்டர் கணினி செயலாக்க திறன் கொண்டதாக மாற்றுவது. ஒரு சிறிய கல்லில் கூட முழு மனித குலத்தின் அறிவை விட அதிகமான கணக்கீட்டு திறனை உருவாக்க முடியும். எதிர்காலத்தின் மீதான நம்பிக்கை. நம்பிக்கை அளவு 10க்கு 10. தொழில்நுட்பம் சிக்கல்களை உருவாக்கும் திறன் கொண்டது என்றாலும், அதுவே மனிதகுலத்தின் முன்னேற்றத்திற்கான ஒரே வழியாகும். கால வரிசைச் சுருக்கம். நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டியவை: 2029-இல் AGI வருகை. 2032-இல் வாழ்நாள் நீட்டிப்பு. 2030-இல் BCI மூளை இணைப்பு, பிரைன் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேஸ். 2045-இல் சிங்குலாரிட்டி. எதிர்காலம் நாம் நினைப்பதை விட மிக அருகில் உள்ளது.